Hello friends, welcome back to my channel Veera Thiru Thamizhar. நான் தான் உங்கள் திருநீலகண்டன். இன்றைக்கி இந்த நியூ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, U P S C previous year question paper. சரி, யூபிஎஸ்சியாக இருந்தால் கூட ப்ரிலிம்ஸா இல்லை மெயின்ஸா இல்லை எஸ்ஏ கொஸ்டின் பேப்பரா எதுரா அப்படின்னு கேட்பீங்க. எதுவுமே கிடையாது. எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மொத்தம் ஐநூறு மார்க்கு கேட்பாங்கல்ல, ஆப்ஷனல் ஆப்ஷனல் கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தமிழ் இலக்கியம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? இந்த ஆப்ஷனல் கொஸ்டின் பேப்பர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எப்படி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சியோடைய optional question paper, Tamil question paper எந்த அளவுக்கு டஃப்பாக இருக்குதுன்ட்டு பார்ப்போம். சரியா? ஓகே, இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இலக்கியம், தமிழ் இலக்கியம் முதல் தாள். ஓகேவா? கால அளவு வந்து பார்த்திங்கன்னா மூன்று மணி நேரம் கொடுத்துருக்காங்க. வினா வினாத்தாள் குறித்த அறிவுறுத்தல்கள், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் படிப்போம். ஃபர்ஸ்ட்டு, மொத்தம் எட்டு வினாக்கள் இரண்டு பிரிவுகளாக பகுக்கப்பட்டுள்ளன. சரி. செகண்டு, மொத்தத்தில் ஐந்து வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஓகே. தேர்டு, வினாக்கள் ஒன்று மற்றும் ஐந்து ஆகியவை கட்டாயம் விடையளிக்க வேண்டியவை. எஞ்சிய வினாக்களுள் பிரிவு ஒவ்வொன்றிலும் குறைந்தது ஒரு வினா தேர்வு செய்து மூன்று வினாக்களுக்குள் விடையளிக்கவும். சரி. அடுத்து, ஒரு வினா பகுதிக்கு உரிய மதிப்பெண் அதற்கு நேரே கொடுக்கப்பட்டுள்ளது. சரி, ஓகே. அடுத்து, விடைகள் தமிழில் எழுதப்பட வேண்டும். ம், ஓகே. அடுத்து, வினாக்களில் குறிக்கப்பட்டுள்ள சொற்களின் எண்ணிக்கை வரம்பை கடைபிடித்தல் வேண்டும். சரி. அடுத்து, விடையளிக்கப்பட்ட வினாக்கள் வரிசை முறையில் கணக்கிடப்படும். சரியா? ஒரு வினாவிற்கு ஒரு பகுதியே விடை எழுதப்பட்டிருப்பினும் அது அடிக்கப்பட்ட அவ்வினாவும் விடையளிக்கப்பட்ட வினாவாக கணக்கிடப்படும். விடைத்தாள்களில் வெறுமையாக விடப்பட்ட பக்கம் அல்லது பக்கத்தின் பகுதி தெளிவாக அடிக்கப்பட வேண்டும். அதான் நம்ம வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு கடைசியில் ரிமைனிங் இருக்க எல்லா தாளையும் வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுவோம்ல, அதான் இது. கொஸ்டின் நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, பின்வரும் வினா ஒவ்வொன்றிற்கும் நூற்றி ஐம்பது சொற்களுக்குள் மிகாமல் விடை தருக. ஓகேவா? இந்திய மொழி குடும்பங்கள் பற்றி குறிப்பு வரைக. இதுதான் ஃபஸ்ட்டு. இந்தியாவில் இருக்க மொழி குடும்பங்கள்லாம் இருக்கும்ல, அதை பற்றி குறிப்பு வரைய சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பது வேர்ட்ஸ்க்கு மிகாமல் எழுதணும். அப்போ தான் பத்து மார்க் கொடுப்பாங்க. செகண்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு வந்துள்ள பிற மொழி சொற்கள் குறித்து எழுதுக. தமிழுக்குள்ளே வந்து மற்ற மற்ற மொழியிலேருந்து கலவை கலந்துருக்கும்ல, அந்த இதை பற்றி எழுத சொல்கிறாங்க. சரியா? தேர்டு சி வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் பெயர் சொற்களின் இயல்புகள் பற்றி எழுதுக. என்ன சொல்கிறாங்க? தமிழ் பெயர் சொற்கள்லாம் இருக்குல்ல, அதோடைய உண்மையான இயல்புகள்லாம் என்னென்ன, அதை பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து மார்க்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா, சங்க ஆற்றுப்படை இலக்கியங்களை அறிமுகம் செய்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றுப்படைனா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேவா? ஆப்ஷனல் படிக்கிறவங்க படிச்சிருப்பீங்க. சங்க ஆற்றுப்படைனா என்ன, அதோடைய இலக்கியங்களை வந்து அறிமுகம் செய்கன்னு சொல்லிட்டு பத்து மார்க்கு கேட்டிருக்காங்க. நூற்றி ஐம்பது வேர்ட்ஸ்க்கு மிகாமல் எழுதுங்க.
ஓகேவா? இ வந்து பார்த்தீங்கன்னா சமயக்குறவர் நால்வரின் பணிகள் குறித்து எழுதுக. சமயக்குறவர்னா ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குறிப்பிடணும். அதுக்கப்புறம் இந்த நால்வருடைய பணிகள்லாம் அவங்க என்னென்ன பணிகள்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் பற்றி எழுதணும். இதுக்கு வந்து ஒரு பத்து மார்க். கொஸ்டின் நம்பர் டூவில் ஏ என்ன சொல்கிறாங்க? பல்லவர் காலத்தில் தமிழ் மொழி அடைந்த மாற்றங்கள் சிலவற்றை சூட்டுக. என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம பல்லவர் காலங்கள்லாம் இருக்குல்ல, பாண்டியவர்கள், பல்லவர்கள், சோழர்கள், அது போல் இது வந்து பல்லவ மன்னர். இந்த பல்லவருடைய காலத்தில் வந்து தமிழ் மொழி அடைந்த மாற்றங்கள்லாம் என்னென்ன அதெல்லாம் வந்து எழுத சொல்கிறாங்க. ஓகேவா? எத்தனை மார்க்குக்கு? பதினஞ்சு மார்க் அதுக்கு. சரி, ஓகே. பி வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பிய திணை பாகுபாடுகள் குறித்து எழுதுக. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். தொல்காப்பியத்துடைய திணை பாகுபாடுகள் நிறையா இருக்கும், அதை பற்றி குறிப்பு எழுத சொல்கிறாங்க. எத்தனை மார்க்குக்கு? இருபது மார்க்குக்கு எழுத சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? தமிழ் பக்தி இலக்கியத்திற்கு ஆழ்வார்களின் பங்களிப்பை விவரிக்க. தேர்டு என்ன கேட்டிருக்காங்க? தமிழ் பக்தி இலக்கியம்லாம் இருக்குல்ல, நிறையா இருக்குது. அதோடைய அதில் வந்து ஆழ்வார்களுடைய பங்களிப்பு, அவங்க என்னென்ன செஞ்சுருக்காங்க பக்தி இலக்கியத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுத சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு மார்க்குக்கு. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது question number two. Okay, question number three என்னன்னு பார்ப்போம். ஏ, தமிழில் வழங்கும் சமூக வழக்கு சொற்களை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. என்ன கேட்டிருக்காங்க? தமிழில் இருக்கும், தமிழ் வழங்குற இந்த சமூக வழக்கு சொற்கள்லாம் நிறையா இருக்குது. ஓகேவா? அதை வந்து அதோடைய எக்ஸாம்பிளோட எழுத சொல்கிறாங்க. ஒரு பத்து எழுதுங்க. சரியா? கொஸ்டின் நம்பர் த்ரீல பி வந்து பார்த்தீங்கன்னா நிலையாமை கருத்தை சங்க பாடல்கள் வெளிப்படுத்தும் பாங்கை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எத்தனை மார்க்குக்கு? பதினஞ்சு மார்க்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சி, தமிழ் பெண் கவிஞர்களின் புது கவிதைகள் குறித்து எழுதுக. செக்ஷன் ஏ உடைய last question, question number four. இதில் ஏ என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிலப்பதிகாரமும் நாட்டுப்புற பாடல் வடிவங்களும் என்ன என்பது குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பதினஞ்சு மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பி, சங்க இலக்கியம் சமய சார்புடையதல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்பதை நிறுவுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பதினஞ்சு மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சி, தமிழ் புனை கதைகளில் பேச்சு வழக்கு பயன்பாடு என்ன என்பது பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எத்தனை மார்க்குக்கு? இருபது மார்க்குக்கு. ஓகேவா? இந்த கொஸ்டினோட செக்ஷன் ஏ இருக்குல்ல, செக்ஷன் ஏ ஃபினிஷ்டு, முடிஞ்சுது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் பி. ஓகேவா? செக்ஷன் பியில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அதாவது கொஸ்டின் நம்பர் ஃபைவ். நான் சொன்னேன்ல கொஸ்டின் நம்பர் ஒன்னும் கொஸ்டின் நம்பர் ஃபைவும் ரொம்ப முக்கியம்னு. இது கண்டிப்பாக நீங்கள் எழுதி ஆகணும். இந்த கொஸ்டின் நம்பர் ஃபைவை விடக்கூடாது. ஓகேவா? பின்வரும் வினா ஒவ்வொன்றுக்கும் அதே போல் நூற்றி ஐம்பது சொற்களுக்குள் மிகாமல் விடையளிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி, வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட், திறனாய்வின் பயன்கள் குறித்து எழுதுக. டைரெக்டாக கேட்டிருக்காங்க. திறனாய்வுடைய பயன்கள் என்னென்ன, யூசஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எழுத சொல்லியிருக்காங்க. பத்து மார்க்குக்கு. பி, இலக்கியத்தின் முக்கியமான கூறு கற்பனை குறித்து வரைக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இலக்கியத்தோடைய முக்கியமான கூறு கற்பனையை குறித்து எழுத சொல்லியிருக்காங்க. பத்து மார்க்குக்கு. சி வந்து பார்த்தீங்கன்னா அங்கதம் பற்றிய தொல்காப்பியரின் கருத்துக்களை எடுத்துரைக்க. ஓகேவா? இது வந்து பத்து மார்க்குக்கு. டி, பழமொழிகளின் இயல்புகள் தன்கமைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பத்து மார்க்கு. தன்கமைகளை, தன்கமைகள் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
இ வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் கால இலக்கிய வகைமைகளை குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுவும் பத்து மார்க்கு. ஓகே, செக்ஷன் பியில் கொஸ்டின் நம்பர் ஃபைவ்ல கீழே கொடுத்துருக்க அஞ்சு கொஸ்டினையும் நான் படித்து காமிச்சிருக்கேன். ஓகேவா? இந்த கொஸ்டினை நீங்கள் கண்டிப்பாக எழுதியே ஆகணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் பியோடைய கொஸ்டின் நம்பர் சிக்ஸு ஏ பார்ப்போம். சமுதாயவியல் திறனாய்வு உள்ளடக்கத்தில் கவனம் செலுத்துகிறது என்ற கூற்றை ஆய்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சமுதாயவியல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க சமுதாயவியல் அப்படின்னா என்னன்னு. பி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தொல்காப்பிய புறத்திணையில் சூட்டும் போர் முறைகள் பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேவா? பதினஞ்சு மார்க்குக்கு. பார்த்தீங்களா தொல்காப்பியத்துலேருந்து எவ்வளோ கேட்குறாங்கன்னு. அதனால தொல்காப்பியத்தை விடாமல் கண்டிப்பாக படிங்க, நிறையா கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். கொஸ்டின் நம்பர் செவனில் ஏ வந்து பார்த்தீங்கன்னா இரண்மையியல் நோக்கில் எழுதிய தமிழ் எழுத்தாளர்களையும் அவர் தம் படைப்புகளையும் அறிமுகப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பதினஞ்சு மார்க்குக்கு. ஓகேவா? பி வந்து பார்த்தீங்கன்னா அச்சுதழ்களும் மின்னிதழ்களும் என்பது என்ன என்பது குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருபது மார்க்குங்க. நெக்ஸ்ட் சி வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் கால தமிழகத்தில் நிகழ்ந்த சமய மறுமலர்ச்சி குறித்து எழுதுக. ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் தமிழகத்தில் வந்து நிகழ்ந்த சமய மறுமலர்ச்சியை பற்றி எழுத சொல்கிறாங்க. ஓகேவா? இது செக்ஷனுடைய கடைசி question, question number eight A என்ன சொல்கிறாங்க? படைப்பிலக்கியம் போன்ற மொழிபெயர்ப்பு ஒரு கலை என்ற கூற்றை ஆய்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அனலைஸ் பண்ண சொல்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து இருபது மார்க் கொடுத்துருக்காங்க. பி வந்து பார்த்தீங்கன்னா கதை பாடல்கள் தமிழ் சமூகத்தையும் வரலாற்றையும் வெளிப்படுத்தும் பாங்கை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருபது சாரி பதினஞ்சு மார்க். ஓகேவா? சி வந்து பார்த்தீங்கன்னா தேசிய இயக்கம் சார்ந்து இயங்கிய தமிழ் இதழ்கள் பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அது போன்ற ஒரு கொஸ்டின் இது. ஓகே, வந்து பதினஞ்சு மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதோட வந்து பார்த்தீங்கன்னா கேள்வித்தாள் ஒன்று முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இரநூத்தம்பது மார்க் கொண்ட முதல் கேள்வித்தாள் எட்டு கொஸ்டின்ஸ். ஓகேவா? முடிஞ்சிருச்சு.